டிஎம்கேவால் பணம் கொடுக்காம ஜெயிக்க முடியுமா? ஓட்டுக்கு காசு கொடுத்து ஜெயிக்கிறீங்க தானே டிஎம்கே, முடிஞ்ச காசு கொடுக்காம ஜெயிச்சு பாருங்கடா அப்படின்ட்டு சீமான் அவர்கள் இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு மேடையில் பேசியிருந்தார். சீமானுடைய அந்த ஒரு பேச்சுக்கு சாணியில் முக்கி அடிக்கிற மாதிரியான ஒரு ஸ்லிப்பர் ஷாட் பதிலை நடிகர் போஸ் வெங்கட் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு மேடையில் பேசும் பொழுது கொடுத்துருக்காருங்க. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் மாலை முரசில் ஒரு பட்டிமன்றம் நடந்ததுங்க. அந்த ஒரு பட்டிமன்றத்தில் நடிகர் போஸ் வெங்கட் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது நடுவர் அவர்கள் ஒரு வார்த்தையை விட்டாருங்க. அது என்ன வார்த்தைனா, சீமான் அவர்கள் இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி டிஎம்கே வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கலன்னா தோத்துடும் அப்படின்னு சொன்னாங்களே, இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது செம்ம காண்டான போஸ் வெங்கட் என்ன சொன்னார்னா, பண விவகாரத்தை பற்றி எதுவும் பேச வேண்டாங்க, சீமான் முடிஞ்சால் ஜெயிச்சு காட்டுட்டு சீமானுக்கு ஒரு தொகுதியை கொடுத்துருவோம், சீமான் ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபா கொடுக்கட்டுங்க, 1000 ரூபா 2000 ரூபா வேண்டாம், 5000 ரூபா கொடுக்கட்டுங்க ஒரு ஓட்டுக்கு, முடிஞ்சால் சீமானை வந்து ஜெயிச்சு காட்டுங்க, நாங்கள் வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்து தான் ஜெயிக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை, சீமானை முடிஞ்சால் ஒரு தொகுதியில் நிற்க சொல்லுங்கள், ஓட்டுக்கு 5000 ரூபா கூட கொடுக்க சொல்லுங்கள், தலைக்கு 5000 ரூபா கொடுக்க சொல்லுங்கள், முடிஞ்சால் எலெக்ஷனில் ஜெயிச்சு காட்ட சொல்லுங்கள். அவர் வந்து 5000 ரூபா இல்லை 5000 கோடி கொடுத்தாலும் அவர் வந்து ஜெயிக்க மாட்டார், சீமான் வந்து டெபாசிட் இழந்துருவார், எங்களை எதிர்த்து நின்னா சீமான் டெபாசிட் இழந்துருவார் அப்படின்ட்டு ஸ்லிப்பர் ஷாட் கொடுக்கும் விதமாக சீமான் அவர்களுக்கு எதிர்பேச்சாக இவர் வந்து பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு மேடையில் சீமானை பற்றி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அது என்ன விஷயம்னா, சீமான் என்றைக்குமே வந்து ஒருதலையாக இருந்ததே கிடையாது. அவருடைய முடிவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு முடிவாக இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முடிவாக இருக்கும், அதுக்கப்புறம் ரெண்டுமே கலந்த கலவையாக இருக்கும். அதனால் அவரை நம்பி நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது. நானும் சீமானும் சினிமாவில் நண்பர்களாக இருக்கலாம், ஆனால் கட்சி ரீதியாக வரும்பொழுது, ஒரு கொள்கை ரீதியாக வரும்பொழுது, சீமான் எங்களை தாக்கும் பொழுது தாக்கி பேசுனா கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்ட்டு அந்த ஒரு மேடையில் அவர் பேசியிருக்காருங்க. சீமானுடைய நிலைப்பாடு, சீமானினுடைய முடிவுகள், சீமானுடைய பேச்சு எதுவுமே வந்து சரியான ஒரு பாதையில் போகிற மாதிரி இருக்காது. அவருடைய கருத்துக்களில் ஒரு சில கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் இருக்கும், அதே மாதிரி அவருடைய கருத்துக்களில் பல கருத்துக்களில் முரண்பாடும் இருக்கும். அதனால் அவர் எங்களை சீண்டுனா நாங்கள் சும்மா விட மாட்டோம், முடிஞ்சால் ஓட்டுக்கு நீ 5000 வேணால் கொடுத்துக்க, முடிஞ்சால் எங்களை எதிர்த்து நீ ஜெயிச்சு காட்டு, சீமானால் எங்களை வந்து ஜெயிக்கவும் முடியாது, அவரால் எங்களை எதிர்த்து நின்று டெபாசிட்டு கூட அவர் வாங்க மாட்டார் அப்படின்ட்டு ஓப்பன் சேலஞ்சு அந்த ஒரு மேடையில் அவர் கொடுத்துருக்காருங்க. சரி மக்களே, போஸ் வெங்கட் அவர்கள் சீமானுக்கு எதிராக இந்த மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உடன் சந்திப்போம்.